சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் Santhosh Thirumeni Sivachariyar. NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, டிசம்பர் பதினாலு, டிசம்பர் பதினைந்து ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த ஆறு மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஆறாவது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான வினா, அதாவது கேதார கௌரின்னு இருபத்தி ஓரு தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து வினா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த எந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. அதாவது டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரு அமோக நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருந்தார். இப்போ அவர் அதிசாரமாக போயிட்டு இருந்த காலம்தான் அது. அவர் அதிசாரத்தை அப்படியே விட்டுட்டாரு. விட்டுட்டு வக்ரம் அப்படியே ரிவர்ஸ் கியர் எடுத்துட்டாரு. அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டு என்ன பண்ணிட்டாரு, அஷ்டமஸ்தானத்துலேருந்து மாறி உங்களுடைய ஏழாவது பாவத்தில் கலத்திர ஸ்தானத்தில் வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக வந்து உட்காந்துட்டார். இப்போ அப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முற்பகுதி பிற்பகுதின்னு இதை ரெண்டாக பிரிச்சுங்க. முற்பகுதியை விட பிற்பகுதியில் ரொம்ப நல்லதுகள் அதிகமாக நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்தில் அநேக கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படுது. இந்த எல்லா கிரகமும் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்துடுது. பூரா வரைக்கும் உங்களோட ராசியாதிபதியும் குருவும் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் வந்து அவருடைய லுக்கு விடுறார், பார்வை பார்க்குறார். அந்த பார்வை வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கறதுனால தன்னம்பிக்கை, நல்ல செயல்பாடுகள், அமோக வளர்ச்சிகள், ஒரு காரியத்தில் ஒரு பரிபூர்ணமான வெற்றி, இந்த வெற்றியின் மூலமாக ஒரு திருப்தி, மனதிற்கு நல்ல சந்தோஷம், உடல் ஆரோக்கியம் போன்ற எண்ணற்ற நன்மைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ கிடைக்க போகுதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அதில் வர்றது வந்து சூரிய பகவான் பதினாறாம் தேதி இருக்க வராரு. அதுக்கு முன்னாடி செவ்வாயை வந்து உட்காந்துடுறாரு ஆறாம் தேதியே. அந்த சூரிய பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் பாவத்திற்கு உடையவர். ஒன்பதாம் பாவம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதாவது பாக்யஸ்தானம் அப்படின்னு பேர். தந்தையாரை குறிப்பது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது, நல்ல காரியத்திலே சித்தி ஒரு பொட்டன்சியலை தரக்கூடியது, ஒரு நல்ல ஒரு காரிய ஒரு சித்தியை தரக்கூடியது ஒன்பதாம் பாவம். அவருக்கு உடையவர் உங்கள் ஜென்மஸ்தானத்துக்கு வரார் முதல்ல. அடுத்தது யாரை பார்க்குறோம்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, பாக்யஸ்தானாதிபதியும் சேர்ந்து ஜென்மஸ்தானத்தில் உட்கார்றாங்க. அப்படி பாருங்க, அமோக வளர்ச்சிகள் உண்டு. அப்போ வந்து பாக்யஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான், விரயஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான். அவர் வந்து உட்கார்றாரு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா சுக்கிர பகவான், அவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறாம் பாவத்துக்கும் உதவிவர். அடுத்ததாக லாபஸ்தானத்திற்கும் உடையவர். லாபஸ்தானம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா லாபஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு உடையவரும் இந்த சுக்கிர பகவான் தான். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா புத பகவான் ஏழாம் அதிபதியாகவும் உங்களுடைய பத்தாம் பாவம் ஜீவனஸ்தானத்திற்கு உடையவர். ஆகிய ஏழு கிரகங்களுடைய சேர்க்கை அந்த ஜென்மஸ்தானத்திற்கு வருது. கூடுதலாக உங்க சுகஸ்தானாதிபதியும் ஜென்மஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமோக வளர்ச்சிகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. இஷ்ட காமியார்த்தங்கள் சித்தியாகும். ரொம்ப நாளாக அவங்க மனசுல நினைத்து கொண்டு இருக்கக்கூடியதான பிரார்த்தனைகள் கைகூடும். அமோக வளர்ச்சிகள், நல்ல ஒரு காரியத்திலே ஒரு செழுமையான ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட போகுதுங்க. குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், சம்பள உயர்வுகள், உத்தியோகத்திலே நல்ல வளர்ச்சிகள், அமோகமான வள வள வளர்ச்சிகள், கடன்கள் நிவர்த்தி அடைவது போன்ற எண்ணற்ற நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதனால் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த செலவுகளை குறைக்கணும், சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அதை செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.